கொஞ்சமாக உருட்டி போட்டால் போதும், பாத்திரம் எல்லாமே பளிச்சிடும். அந்த ரகசியம் என்னன்னு இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ சம்மர் வேறு வந்துருச்சு, அதுக்கு ரொம்ப ஈஸியாக ஹெல்த்தியான ஜூஸுமே நான் இதில் சொல்லி காமிச்சிருக்கேன். வீடியோவை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறவங்க கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க அது என்ன டிப்ஸ்ன்னு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப் வந்து இந்த மாதிரி வாழைக்காய் எல்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா சீக்கிரமாக பழுத்து போயிடும். இது பழுத்து போகாமல் இருக்கணும் அப்படின்னா ரொம்பவே ஒரு சிம்பிளான டிப்புங்க. உங்கள் வீட்டில் தண்ணி வந்து இந்த வாழைக்காய் மூழ்கிற அளவுக்கு ஒரு அண்டால ஒரு குண்டால தண்ணியை மெத்தி வச்சுக்கோங்க. அதில் வந்து இந்த வாழைக்காவை ஃபுல்லாக போட்டு விட்டுறணும். அந்த மாதிரி போட்டு விட்டுட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஃபோர் டேஸுக்காச்சும் பழுக்காமல் இருக்கும். அதுக்கு மேலே வச்சிங்க அப்படின்னா தண்ணியில் போட்டு வச்சாலுமே பழுத்து தாங்க போயிடும். எந்த ஒரு வெஜிடபிள் ஃப்ரூட்ஸாக இருந்தாலும் ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் அந்த அளவுக்கு தான் நம்ம சேஃப்டி பண்ண முடியும். நீங்கள் வாங்கிட்டு உங்களுக்கு இப்போதைக்கு சமைக்க மாட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி தண்ணியில் இந்த மாதிரி காம்பு அந்த தலைப்பகுதி வந்து உள்ளே போகிற மாதிரி போட்டு நல்லா தண்ணியை ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து ஃபோர் ஃபைவ் டேஸ் வரைக்கும் உங்களுக்கு பழுத்து போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான டிப்பு. நல்லா கூலிங்காக இருக்கிற இடத்துல இந்த வாழைக்காவை வச்சு விட்டுருங்க. இந்த டிப்பு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் பணியாரம் எல்லாம் செய்வோம். ஆனால் வந்து இந்த பணியாரம் செஞ்சு முடிச்சுட்டு நம்ம இந்த பாத்திரத்தை கொண்டு போய் அப்படியே வந்து கவிழ்த்து விட்டுருவோம். அந்த மாதிரி செய்யாமல் நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் பணியார சட்டியை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா நீங்கள் அடுத்த டைம் எடுத்து யூஸ் பண்ணும் போதும் பணியாரம் நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வரும். நம்ம எப்பயும் போல் க்ளீன் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்பாஞ்ச் ப்ரஷ்ஷை வச்சு நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் பணியார கல் தோசை கல் எது தேய்க்கிறதா இருந்தாலும் இந்த மாதிரி நல்லா ஸ்பாஞ்சை தான் வச்சு யூஸ் பண்ணணும். நீங்கள் கம்பி ப்ரஷ்லாம் போட்டுட்டீங்க அப்படின்னா அதிலிருந்து அந்த ஸ்க்ராட்ச் ஆகி அதுக்கப்புறம் நம்ம பணியாரம் தோசை இதெல்லாம் ஊற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக வராது. இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி முடிச்சுட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த பணியார குழி மூழ்கிற அளவுக்கு நம்ம இந்த மாதிரி தண்ணியை ஊற்றி விட்டு அடுப்பை நல்லா ஹை ஸ்பீடில் வச்சுருங்க. இது நல்லாவே கொதிச்சு வரும். இந்த மாதிரி கொதிச்சு வர டைமில் ஒரு ஃபோர்க் ஸ்பூனு அல்லது ஒரு கத்தி எடுத்துக்கோங்க. இந்த சைடு இடுக்குகள்லாம் வந்து நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணாலும் எண்ணெய் பசப்பசப்பு இருக்கும். அதை வந்து இந்த மாதிரி ஃபோர்க் ஸ்பூனு அல்லது கத்தி வச்சு லைட்டாக இந்த மாதிரி கீறி கொடுக்கணும். உள்ள குழியெல்லாம் தேய்ச்சிடக்கூடாது. சைடு இடுக்குகளில் மட்டும் நம்ம என்ன தான் வந்து ஸ்பாஞ்சை போட்டு தேய்ச்சாலும் அந்த இடத்துல அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் போகாது. இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு இதை நீங்கள் அப்படியே கூல் பண்ணுறதா இருந்தாலும் விட்டுடலாம். அல்லது உடனே கீழே ஊற்றிட்டு நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பை ஹை ஸ்பீடில் வச்சு காமிச்சிங்க அப்படின்னா நல்லா சட்டி காஞ்சி வந்துடும். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து கமிழ்த்தி வச்சிங்க அப்படின்னா எண்ணெய் பிசுக்குத்தன்மை எதுவுமே இருக்காது. நெக்ஸ்ட் டைம் நம்ம எடுத்து யூஸ் பண்ணும்போது லைட்டாக தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு எண்ணெயை ஊற்றி பொரிச்சோம் அப்படின்னா சூப்பராக பணியாரம் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம புளியெல்லாம் சாம்பாருக்கு புளி சால்னா இந்த மாதிரி ஊற்றிருப்போம். இந்த மாதிரி புளிச்சக்கை வேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா இதை கண்டிப்பாக தூக்கி போடாதீங்க. இந்த ஒரு உருண்டை மட்டும் இருந்தால் போதுங்க, நம்ம பாத்திரம் எல்லாமே பளிச்சுன்னு ஆயிரும். அது எப்படின்னு இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம வீட்டில் அவசரத்துக்கு சோப்பு இல்லை, எந்த ஒரு விம் லிக்விடும் இல்லை அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். உங்களுடைய பாத்திரத்தில் இருக்க ஜெர்ம்ஸ், கிருமிகள் எல்லாமே போயிடும். பாத்திரமும் நல்லா பளிச்சுன்னு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ இந்த புளியை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி கரைச்சி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு ஒரு லெமன் எடுத்து ரெண்டாக கட் பண்ணி நல்லா புழிஞ்சு அதோடைய சாறு, அதோடைய தோல் எல்லாத்தையுமே அதுலேயே போட்டுக்கலாம். இந்த மாதிரி நமக்கு கொஞ்சம் அழுவுன மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த லெமனை நீங்கள் தூக்கி போடணுன்ட்டு அவசியம் இல்லை. இந்த மாதிரி வாஷ் பண்ணுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய செலவுகளும் பாதியாக கம்மியாகும். ரொம்ப சிம்பிளான மெத்தடுங்க. அந்த காலத்துலலாம் சோப்பெல்லாம் யாருமே யூஸ் பண்ணல. இந்த மாதிரி புளிச்சக்கை, அதுக்கப்புறம் இந்த மாதிரி லெமன் இதை தான் போட்டு வந்து பாத்திரமே வாஷ் பண்ணாங்க. நீங்கள் இந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த காலத்தில் சோப்பு இந்த மாதிரி டிட்டர்ஜென்ட்லாம் இல்லாதப்ப இந்த மாதிரி தாங்க பாத்திரமே வாஷ் பண்ணாங்க. இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்குங்க. இதை நல்லா ஹை ஸ்பீடில் வச்சு நல்லா இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த மாதிரி கொதிச்சு வர டைமில் கொஞ்சமாக வந்து ஆப்ப சோடா, அதாவது நம்ம நார்மலாக சமையலுக்கு யூஸ் பண்ணுற பேக்கிங் சோடா அல்லது துணிக்கு யூஸ் பண்ணுற சோடா இருந்துச்சு அப்படின்னா அதை கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா அப்படியே ஆற விட்டுருங்க. நல்லா ஆறி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம இந்த வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்க, இதுக்கு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஜூஸ் பார்க்கலாம். நிறைய பேருக்கு இந்த வெயில் காலம் வந்துச்சு அப்படின்னாலே வந்து கிட்னியில் கல் வருது, சரியாக தண்ணி குடிக்காமல் யூரின் இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் வரும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இதை நீங்கள் ரெகுலர் படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு யூரின் இன்ஃபெக்ஷனும் வராது. கிட்னியில் வந்து கல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கும் வந்து நார்மலாக அது யூரின் வழியாக வெளியே வந்துடும். ரொம்ப ஒரு சிம்பிளான ஜூஸு, ரொம்ப மலிவாக கிடைக்கக்கூடிய பொருட்கள். நம்ம வாழைத்தண்டில் வாழை இலை, அந்த வாழைக்காய், வாழைப்பூ இது எல்லாமே ஒரே மரத்துலேருந்து வர எல்லாமே வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக ரொம்ப பயன்களை தரக்கூடியது. அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி வாழைத்தண்டு கிடைச்சா விட்டுறாதீங்க. இந்த மாதிரி வாழைத்தண்டை நல்லா வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. இந்த வாழைத்தண்டுக்கு தேவையான தண்ணியை ஊற்றி நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி நல்லா அரைஞ்சிட்டு வந்ததும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிரை இதில் ஊற்றிக்குங்க. இந்த தயிருக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. நீங்கள் வெறும் வாழைத்தண்டு மட்டும் போட்டு அதை புழிஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா அதோடைய கலரே வந்து லைட் ப்ரௌனாக மாறிடும். இந்த மாதிரி நம்ம வாழைத்தண்டை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தயிரை ஊற்றி அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நம்ம அரைச்சி இந்த மாதிரி வடிகட்டணும் அப்படின்னா வாழைத்தண்டுடைய கலரும் மாறாது. நம்ம வாழைத்தண்டு வெறும் தண்ணி மாதிரி குடித்தோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் திகட்டுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி மோரோட கலந்து குடித்தோம் அப்படின்னா நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். நமக்கு யூரின் இன்ஃபெக்ஷன் இருக்கவங்களுக்கு, கிட்னியில் கல் இருக்குது அப்படிங்கிறவங்க டெய்லி ரெகுலர் இதை படுத்துங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கல் எல்லாமே கரைஞ்சிரும், யூரின் வழியாக வெளியே வந்துடும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. நிறைய உப்பு சேர்க்காம கொஞ்சமாக லைட்டாக உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி குடிச்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி. இதை ரெகுலர் படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உடம்புக்குமே ரொம்ப குளிர்ச்சிங்க.
மறக்காமல் இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும் இந்த மாதிரி கிட்னியில் கல் இருக்குது அல்லது யூரின் இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு தாராளமாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கிடைக்குங்க. யூரின் வழியாக அந்த கல் எல்லாம் வெளியே வந்துடும். டெய்லி ரெகுலராக இதை குடிச்சிட்டு வாங்க. சூப்பரான டிப்பு. பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த வாழைக்காவை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் அந்த ரெசிபிஸ்லாம் அப்லோடு பண்ணியிருக்கோம். நம்ம சேனலில் ஈஸியாக எப்படி குயிக்காக சமைக்கணும், ரொம்ப வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு எப்படி ஹெல்த்தியாக செய்யணும் நிறைய டிப்ஸ் வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கோம். மறக்காதவங்க அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வாழைக்காவை இந்த மாதிரி நல்லா தோல் சீவி எடுத்துட்டு இதை வந்து உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ரவுண்ட் ரவுண்டாக வேணும்னா ரவுண்டாகவும் போட்டுக்கலாம். அல்லது இந்த மாதிரி நீள நீளமாக வேணும் அப்படின்னா நம்ம பஜ்ஜிக்கெல்லாம் போடுவோம்ல, பஜ்ஜிக்கு நம்ம ரொம்ப சன்னமாக போடுவோம். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லா மொத்தமாக இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கணும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். லெமன் ரைஸ், நீங்கள் புளி சாதம், இல்லை வீட்டில் ஏதோ ஒரு பொரியல் செய்கிறீங்க ஆனால் வந்து டக்குன்னு குயிக்காக செஞ்சு முடிக்கணும் அப்படின்னா தாராளமாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காரம் தேவையான அளவுக்கு சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள். இந்த வாழைக்காய்க்கு தேவையானது இந்த மூணு பொருள் மட்டும்தாங்க. இஞ்சி பூண்டு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு. இஞ்சி பூண்டு இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே வந்து ஒரு தோசைக்கல்லை காய வச்சு நீங்கள் போட்டு பொரித்து எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக வாழைக்காய் ஃப்ரை ரெடி ஆகிரும். அதுவும் தயிர் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. தோசைக்கல் நல்லா ஹீட் ஆனதுமே ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துட்டு நம்ம நீள நீளமாக வெட்டி வச்ச வாழைக்காவை சேர்த்து நல்லா ஹை ஸ்பீட்லேயே வச்சு வேக வைக்கணும். ஒரு பக்கம் வெந்து வந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி போட்டோம் அப்படின்னா சூப்பராக நம்ம வாழைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிரும். மேலே அப்பப்போ இந்த மாதிரி லைட்டாக வந்து ஆயில் சேர்த்துக்கணும். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகி வந்துருச்சு. ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான மெத்தடு. சில்ட்ரன்ஸ் ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா பஜ்ஜி கூட பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னா இந்த மாதிரி காரம் கம்மியாக போட்டு கூட நீங்கள் இதில் செஞ்சு கொடுக்கலாம். உங்களுக்கு இதில் வந்து பெருங்காயத்தூள் பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்குங்க. ஏன்னா வந்து நிறைய பேருக்கு வாழைக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம் வரும், வாயு பிடிச்சிக்குங்குவாங்க. அவங்க வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்குங்க. நான் இன்றைக்கி அதெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப சிம்பிளான ரெசிபி ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம போட்டு எல்லாம் கொதிக்க வச்ச அந்த புளி தண்ணி, அந்த லெமன் எல்லாமே நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதை வந்து இந்த மாதிரி ஒரு ஜல்லடை வச்சு நல்லா வடிகட்டி இந்த சக்கையெல்லாம் உள்ளே இறங்குற மாதிரி நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த தண்ணி மட்டும் இருந்தால் போதும், நம்ம ஈஸியாக அழகாக பாத்திரம் கழுவிடலாம். இந்த தண்ணியில் கொஞ்சமாக விம் லிக்விடை போட்டு உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக விம் லிக்விடை ஆட் பண்ணிக்கலாம். அல்லது இந்த மாதிரி சோப்பை போட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த தண்ணியை தொட்டு நீங்கள் பாத்திரம் கழுவுனீங்க அப்படின்னா பாத்திரத்தில் கொஞ்சம் கூட எந்த ஒரு பேட் ஸ்மெல், எந்த ஒரு கவிச்சி ஸ்மெல்லும் இருக்காது. ஆனால் நம்ம தொட்டு விளக்கும் போது வந்து ரொம்ப அந்த நுரையெல்லாம் வரும்ல, அந்த மாதிரியெல்லாம் வராதுங்க. நம்ம நார்மலாக தண்ணியை தொட்டு தேய்க்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் பாத்திரம் வந்து நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி இருக்கும். எந்த ஒரு கிருமியும் இருக்காது. நமக்கு எந்த ஒரு கைக்குமே எந்த ஒரு அலர்ஜியும் வராது. ரொம்ப சிம்பிளான டிப்புங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த காலத்துலயெல்லாம் இந்த மாதிரி தான் பாத்திரம் கழுவுனாங்க. நிறைய பேருக்கு பாத்திரம் சோப்பு யூஸ் பண்ணாலே வந்து கையில் அலர்ஜி மாதிரி வரும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அலர்ஜியும் வராது. அது மட்டும் இல்லாமல் வேஸ்ட்டாக தூக்கி போடுற பொருளை ஒரு டைம் ஆச்சும் நம்ம இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணலாம். நம்மளுடைய சோப்புமே மிச்சமாகும். நெக்ஸ்ட் டிப் வந்து நைட்டு நம்ம தூங்க போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி சிங்கில் இருந்து கரப்பாம்பூச்சி வருது அப்படின்னா அதை வந்து இந்த மாதிரி ஒரு வேஸ்ட்டான பிளாஸ்டிக் பாக்ஸை போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா கரப்பாம்பூச்சி இந்த வழியாக வராதுங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தடு. நம்ம கிச்சன்லேயும் எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோவை நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் எக்ஸ்பிரியான இந்த மாதிரி பான்ஸ் பவுடர், நீங்கள் யூஸ் பண்ணுற டால்கம் பவுடர் எது இருந்தாலும் சரி, அதை இனிமேல் தூக்கி குப்பையில் போடாதீங்க. இந்த மாதிரி நம்ம எல்லாமே வந்து கிச்சனில் பாத்திரங்கள் எல்லாம் வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சமாக அந்த சிங்குடைய ஹோல்ஸில் வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக பான்ஸ் பவுடர் அல்லது நீங்கள் வச்சுருக்க டால்கம் பவுடர் ஏதோ எக்ஸ்பிரி ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சமாக தூவி விட்டுருங்க. இதை தூவி விடுறனால நம்மளுடைய கிச்சன் நல்லா நறுமணமாகவும் இருக்கும். இந்த வழியாக கரப்பாம்பூச்சியும் வராது. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி வேஸ்ட்டான பிளாஸ்டிக் பாக்ஸில் கொஞ்சமாக சுகர் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எந்த இடத்துல கரப்பாம்பூச்சி வருதோ அந்த இடத்துல வச்சு விட்டுருங்க. இந்த குட்டி குட்டி கரப்பாம்பூச்சிகள்லாம் வந்து இந்த தண்ணியில் வந்து விழுந்து சேர்த்து போயிடும். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். உங்கள் பெட்ரூமில், உங்களுடைய பீரோ கடியில், வாஷிங் மிஷின் கடியில், சிங்குக்கு கீழே கரப்பாம்பூச்சி வருது அப்படின்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.